வணக்கம். இன்றைக்கி ஜெயலலிதாவோட நினைவு நாள். கண்டிப்பாக வந்து எல்லாம் ஜெயலலிதா சமாதிக்கு வருவாங்க. தேர்தல் நெருக்கம் வேறு, கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். இல்லைன்னா வீட்டில் இருந்து கூட ஃபோட்டோக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கண்டிப்பாக வந்து பத்திரிகையாளர்களை மீட் பண்ணி தான் ஆகணும். பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ஓபிஎஸ் அப்படி தான் வந்து கேள்வி கேட்டதில் பதில் சொன்னதில் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அது சம்மந்தமாக என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். முதல்ல நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி யூடியூப் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டெல்லிக்கு வந்து அமித்ஷா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸும் ரவீந்திரநாத்தும் போனாங்க. சரி, போய் அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆலோசனை பண்ணாங்க. ஜேபி நட்டா இருந்தார், சல்னா பி எல் சந்தோஷ் இருந்திருக்காரு, எல்லாமே வச்சு பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை கூப்பிட்ட உடனே உடனே ஓட்டார். இது வரைக்குமே வந்து பாஜக மேலிடம் வந்து தன்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே போனார். பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோதும் எட ஓபிஎஸ்ஸை வந்து சந்திக்கிறதுக்கான முயற்சி எடுத்தார். ஆனால் சந்திக்க முடியல. அமித்ஷா வந்தபோதும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. முயற்சியை ஓபிஎஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அமித்ஷா சென்னைக்கு வந்தாருன்னா சென்னையில் வந்து தங்கியிருக்கிறாரு. எப்போயாவது கூப்பிடுவார், டக்குன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் ஓபிஎஸ் ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவோட ஆலோசகராக இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு சுத்தமாக பிடிக்கல. தொடர்ந்து உங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதை வந்து இவங்க வந்து செய்கிறாங்க. இவங்களோட தொடர்ந்து நம்ம பயணம் பண்ணுறது நமக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிறத பண்ருட்டி ராமச்சந்திரன் அடிக்கடி சொன்னார். ஆலோசனை கூட்டம் போடுறாரு. கூட்டத்தில் எல்லாருமே ஆவேசப்படுறாங்க. கடந்த ம மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஆலோசனை கூட்டத்திலோட வைத்திலிங்கம் ரொம்ப ஆவேசமாக பேசினார். நாங்கள் வந்து எங்கள் தொடர்ந்து அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்க முடியாது, நாங்கள் தனியாக இயங்க போகிறோம், தனி கட்சி ஆரம்பிக்க போகிறோம், பாருங்கள் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி பேசினார். அதில் ஓபிஎஸ்மே ஆவேசப்பட்டார். ஓபிஎஸ் ஆதரவாளர்லாம் இல்லை, நம்ம வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஒரு தனி கட்சி இருக்கணும் அப்படின்னு. தனி கட்சியை ஆரம்பித்தா ஓபிஎஸ் வந்து அதிமுகவுக்கு வந்து கிளைம் பண்ணுறது போயிடும். அதனால ஓபிஎஸ் வந்து பயப்படுறாரு. அதிமுகவுக்குள்ளே இருக்கிறது அவருக்கு சேஃப்டி. தனி கட்சிங்கிறது மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கல் ஏற்படும், செலவு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும். என்ன பண்ணுறதுங்கிற ஒரு குழப்பத்தில் அவரும் இருக்கிறார். அதனால வந்து தனி கட்சி அப்படிங்கிறது வந்து மிரட்டுறதுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். தொண்டர்களை வந்து அந்த சமயத்தில் வந்து டெம்பரவரியாக அவங்கள வந்து சந்தோஷப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜகவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற அதிமுகவில் இருக்கவங்க எல்லாருமே விலகி போகிறாங்க. இப்போ தங்கமணி கூட பார்த்திங்கன்னா முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமியை ரெண்டு பேருமே ஒரே கோயிலில் போய் சந்திக்கிறாங்க, சந்திக்க பேசுகிறாங்க. இதே ஜெயலலிதா காலகட்டமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சந்திப்பு நடக்காது. அப்படி நடந்துச்சு அப்படின்னா உடனே அவர் அந்த கோயிலை விட்டு வெளியே வரும்போதே பார்த்திங்கன்னா தங்கமணி மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தால் கட்சியில் எல்லா அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே தூக்கியிருப்பாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா அமைச்சர் முத்துசாமியோட அவர் வந்து பேசிகிட்டு இருக்கிற அந்த வீடியோ எல்லா சமூக வலைத்தளங்களையும் வருது, செய்தியாக வருது. எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போயிருக்கும். போன பிறகுமே ஏன் தங்கமணி மேலே நடவடிக்கை எடுக்கலை? கட்சிக்குள்ளே இருந்து இவரை முதலமைச்சராக நான் ச ஆக்கி விட்டு போன சசிகலா கூட தொடர்பில் இருந்தால் உடனே வந்து டக்குன்னு என்ன செய்கிறாரு, கட்சியை விட்டு தூ தூக்குறாரு.
ஆனால் திமுக எதிர்கட்சிங்கிறாரு, திமுக வந்து தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னார், அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொன்னார், இவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த தீய சக்தியோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கூட எப்படி வந்து நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமினால எடுக்க முடியாமல் இருக்குது? எப்படி எடுக்க முடியல? ஏன் எடுக்க முடியல? ஏன் தங்கமணியை மேலே நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க அதிமுக ஆதரவாளர். எடுத்தோம்னா நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா அவர் திமுக சைடு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு வருது. இப்படி தொடர்ந்து இப்போ செங்கோட்டையன் பண்ண அந்த ஒரு வேலை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதோட பாஜகவுக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி. செங்கோட்டையனை வச்சு எடப்பாடி பழனிசாமி மேலே கேம் நடத்தலாம்னு நினச்சாங்க. செங்கோட்டையன் இப்போ வந்து தவெக சைடு போயிட்டார். இது வந்து பாஜகவே எதிர்பார்க்கல. தொடர்ந்து வந்து பாஜகவும் நம்மளை அவமானப்படுத்துது, நமக்கு சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம்னு செங்கோட்டையன் வந்து அவர் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்து தவெக சைடு போகிறார். ஆனால் சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, பாஜக அமித்ஷா தான் வந்து தவெக சைடு செங்கோட்டையனை போக சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எதுவோ ஒன்று, அவர் ஒரு தன்னிச்சையான ஒரு முடிவு எடுத்தார். அங்கே ராஜா போல் இருக்கிறாரு, செல்வாக்காக இருக்கிறாரு, விஜய் எதுவாக இருந்தாலும் செங்கோட்டையன்ட்ட ஆலோசனை பண்ணி முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சார கூட்டம் போட்டாரோ அதே போல் விஜய் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்க போகுது. அதுக்கு செங்கோட்டையன் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. விரைவில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி போயிட்டாங்க. இப்போ முத்துசாமிகிட்ட வந்து தங்கமணி பேசியிருக்காரு, தங்கமணியும் போவாரா அப்படிங்கிற ஒரு பயம் ஜாஸ்தி எல்லாத்துக்குமே வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்துருச்சு. இனிமேல் நடவடிக்கை அப்படிங்கிறத தாண்டி இப்போ பாஜகவும் யோசிக்கிறாங்க. இப்படியே வந்து எல்லாமே கட்சி விட்டு போனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு கிடையாது. அப்படியே சே ஆளு ஆளுமை மிக்க ஒரு தலைமையாக இருந்தால் கூட இப்படி தொடர்ந்து கட்சியை விட்டு வெளியேறாங்கன்னா உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக மக்கள் மத்தியில் தெரியுது. அவங்களுக்கு ஓட்டு போடுறத விட திமுகவே திரும்பவும் ஆட்சிக்கு வரட்டுமே, அவங்க என்ன தவறு செஞ்சாலும் அதை மன்னிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு எண்ணம் வந்தால் அது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிறது தான் பாஜகவோட எண்ணம். இவ்வளோ நாள் செங்கோட்டையனை வச்சு கேம் விளாண்டு பார்த்தாங்க. செங்கோட்டையன் வந்து எஸ்கேப் ஆகிட்டார். எஸ்கேப் ஆகி தவெக சைடு போயிட்டார். செங்கோட்டையன்கிட்ட இனிமேல் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் திரும்பவும் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. ஓபிஎஸ் வந்து அதை புரிஞ்சுக்கல. ஓபிஎஸ் வந்து என்ன செய்கிறாரு, அமித்ஷா கூப்பிட்டோன்னா அவர் பையன் ரவீந்திரநாத்தை கூப்பிட்டுட்டு டெல்லி போயிட்டார். டெல்லிக்கு போன பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அமித்ஷாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையில பேச்சுவார்த்தை நடக்குது. அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி அவர் மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ் பேசினது, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம், பத்தாம் தேதி நீங்கள் கூட்டுற பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் ஒரு முடிவு எடுத்து சொல்லுங்கள், பதினஞ்சாம் தேதி என்னுடைய முடிவை சொல்வேன், அது மக்கள் ஏற்கும் முடிவாக இருக்கும் அப்படின்னாரு. அது வந்து வைத்திலிங்கம் பேசும்போது கூட அது தனி கட்சி தான், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவாக இருக்கிறது, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக மாறும் அப்படின்னு சொன்னார். இப்போ தான் வந்து பிரச்சனை அமித்ஷாவுக்கு. ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா பாஜக அதிமுகக்குள்ளே நம்ம ஒரு கேம் விளையாட முடியாது, செங்கோட்டையனை வச்சு விளையாண்ட கேமும் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ வந்து ஓபிஎஸ்ஸை திரும்பவும் டைம் லைனுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அமித்ஷா கொண்டு வந்துட்டு ஓபிஎஸ்ட்டை வந்து சில இதெல்லாம் பேசியிருக்கிறாங்க, நட்டா பிஎல் சந்தோஷ் எல்லாமே பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓபிஎஸ்ஸும் சரி சசிகலாவும் சரி திரும்பவும் அதிமுகவுக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து ஒரு உத்தரவாதம் சொல்லியிருக்கிறார். உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. பல தரப்பு பல தடவை வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்தாலும் பெருசாக வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் ஓபிஎஸ் சாதகமாக போகல. எடப்பாடி பழனிசாமி அதை முறியடிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அவர் எப்பெல்லாம் பாஜக சைடு வந்து கேம் விளாட முடியுமோ கேம் விளாண்டுக்கிறாரு. பாஜக அவருக்கு எதிராக காய் நகர்த்தும் போது அவர் ஒற்றுமையாக்கிறாரு. இப்படி தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதனால ஓபிஎஸ் தான் வந்து ஏமாற்றப்படுறாரு, தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த முறையும் ஏமாற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தமிழ் மகன் ஹுசேனுக்கு வயசாயிருச்சு, அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதனால் செயல்படக்கூட முடியல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவைத்தலைவர் பதவியை வந்து ஓபிஎஸ் கொடுத்துடலாம், சசிகலாவுக்கு ஒரு முக்கியமான பதவியை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் கூட தொடரட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து அவர் முதலமைச்சர் வேட்ப வேட்பாளர் அப்படின்னா அது சரி கிடையாது. என்னைய வந்து பொதுக்குழுவில் வந்து வாட்டர் பாட்டிலாம் தூக்கி அடித்தாங்க, அப்போ அடித்தவங்களை பற்றிலாம் அவர் கவலைப்பட்டது மாதிரியே தெரியல, ரொம்ப கேவலமாக என்னை பேசினாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு என்னால் அவர் தலைமை ஏற்றுக்கிட்டு என்னால் அங்கே செயல்பட முடியாது. அவர் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பேச முடியாது, எனக்கு அது அசிங்கம், என்னுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பாக என்னை வந்து மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுவே வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், பதினஞ்சாந்தேதி என்னுடைய முடிவை அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறேன், இப்படி எல்லாமே சொல்லிவிட்டு இப்போ வந்து நீங்கள் கூட்டு பேசுகிறதுனால பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து திரும்பவும் எங்களையும் சசிகலாவையும் அதிமுகவுக்குள்ள சேர்க்குறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இப்போ வந்து அமித்ஷாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தென் மாவட்டங்களில் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க வேணும், கண்டிப்பாக இவங்க வேணும். கண்டிப்பாக டிடிவி தினகரன் வந்து அமித்ஷா பாஜகவோட கூட்டணி வைப்பாரான்னு தெரியல. இன்னைக்கு கூட செய்தியாளர் சந்திப்பில் அதை பற்றி தான் பேசியிருக்காரு. அமித்ஷா என்னை கூப்பிட்டாலாம் பேச மாட்டார், நான் வந்து எப்பயுமே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டேன், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். என்டிஏ கூட்டணியோட நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. அவர் திடமாக வந்து தவெக சைடு கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் உறுதியாக இருக்கிறார். இது ஒரு சைடு போயிட்டே இருக்குது. இப்போ ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசி அவர் சமாதானப்படுத்திட்டாங்க. இப்போ வந்து அவர் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது இந்த விஷயத்தை தான் மெயினாக மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. நான் எப்போ தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசினார். அன்னைக்கு அன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடந்தபோது வைத்திலிங்கம் பேசினார், அது உங்களை கேட்காம ஓபிஎஸ்ஸை கேட்காம பேசிட்டாரா, இல்லை ஓபிஎஸ் அந்த முடிவு எடுக்காமல் இவங்களா ஒரு முடிவு எடுத்து ஓபிஎஸ்ட்ட ஆலோசனை பண்ணாமல் அவங்க முடிவு எடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து என்ன சொல்கிறாரு, பிரிஞ்சவங்களாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் பல வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதாவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒற்றுமை படணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு காரணத்துக்காக பிரித்தாங்க, பிரிஞ்சது பிரிஞ்சுக்கிட்டே கிடக்குது. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ மோசமாக செயல்படுவார்னு அவங்களும் எதிர்பார்க்கல. ஆனால் ஒற்றுமைப்படுத்தணும்னா எடப்பாடி பழனிசாமி பிரிக்கிறதுக்கு வேணால் ஈஸியாக சுலபமாக எல்லாத்தையுமே பிரித்து விட்டு எறிஞ்சிடறாரு. ஆனால் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டேங்கிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி அதிமுக ஒரு பிரிஞ்சு கிடக்கிற சக்திகள் எல்லாமே ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸோட எண்ணமாக இருக்குது. இது நல்ல எண்ணம் தான். ஆனால் இந்த எண்ணம் வந்து தன்னை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பொதுக்குழுவிலேருந்து வெளியேற்றினவங்களை வந்து பொதுச் செயலாளர் ஏற்றுக்கிட்டு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு இவர் வந்து பிரச்சாரம் பண்ணால் இவருக்கு என்ன மரியாதை இருக்குது? இவருடைய அரசியல் அனுபவம் என்ன?
இவர் வந்து அம்மா நல்ல விசுவாசின்னு பாராட்டப்பட்டவர். இப்படிப்பட்டவருக்கு இவ்வளோ கேவலப்படுத்தி அதுக்கப்புறமும் வந்து எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொன்னால் தென் மாவட்ட மக்கள் வந்து இதை ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஆனால் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி என்னுடைய இது அறிவிப்பேன்னு சொன்னது, தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னது, இது எதுவுமே நான் சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்ச பிறகு என்கிட்ட எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை, என்கிட்ட பேசுகிறதும் கிடையாது, நானும் அவர்கிட்ட பேசுகிறது கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது? நம்ம தான் நம்பினா தாங்க அரசியல் அப்படின்னு சொல்ல தோணுதா? உண்மையிலே அதாங்க. செங்கோட்டையன்கிட்ட ஓபிஎஸ் பேசவே இல்லையா தவெக சைடு போனதுலேருந்து என்ன சொல்கிறாருன்னே தெரியல. ஓபிஎஸ் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அமித்ஷா சந்தித்த பிறகு அவருக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்குது, திரும்பவும் அதிமுகவில் சேருவோம், அதிமுகவில் நம்மளுடைய ஆதரவாளருக்கு முக்கியமான பதவி வாங்கி கொடுப்போம், வேட்பாளராக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அமித்ஷா வந்து எடப்பாடியும் சேர்ந்து இன்னொரு கேம் விளாடுறாங்க. ஓபிஎஸ்க்கு அது புரியலை. புரியும் போது ஓபிஎஸ் அரசியல் வாழ்க்கையவே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் comment பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.